நம்மை பற்றி ஒரு நொடி கூட யோசிக்காதவர்களை பற்றிதான் நாம் ஒரு நொடி விடாமல் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா நேரங்களிலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்குதான் எவ்வளவு பட்டாலும் புரிகிறது இல்ல. நேசித்த எதுவும் கிடைத்ததில்லை. நம்பிய எவரும் உண்மையாக இருந்தது இல்லை. நான் கற்றுக்கொண்ட சரியான பாடம், எனக்கு நான் மட்டும்தான் நிரந்தரம். அதிக வலிகளை தாங்கும் இதயம் ஒரு நாள் பொறுத்து கொள்ள முடியாமல் தன் துடிப்பை நிறுத்திவிடும். யாரிடமும் சொல்லாமல் எனக்கு நீதான் முக்கியம் என்று நினைத்தேன். ஆனால் என்னை விட முக்கியமானவர்கள் நிறைய பேர் உனக்கு இருக்கிறார்கள் என்று இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன்.